குருவே சரணம், குருவே துணை. ஸ்ரீ வராகி பிருகுநந்தி நாடி ஜோதிடம், ஜெயங்கொண்டம். வெளிநாடு செல்லும் அமைப்புடைய ஜாதகத்தின் அமைப்பு. இது ஒரு ஆண் ஜாதகத்தின் குறிப்பு. இந்த ஆணின் ஜனன ஜாதகத்தில் பயணங்களுக்கு காரகனான சந்திரன் மற்றும் தொலைதூர பயணங்களுக்கு மற்றும் விமானத்திற்கு காரகனான ராகு பகவான் இரண்டும் ஜீவகாரகனான குரு பகவானுக்கு ஐந்தாம் இடத்தில் கடகத்தில் இணைந்திருக்கிறார்கள். மேலும் குரு பகவானுக்கு ஒன்பதாம் வீடாகிய விருட்சகத்தில் சனி கொடுப்பனை மற்றும் தொழில் கூறிய காரக கிரகம் அமைந்திருக்கிறது. இந்த ஜாதகத்தில் ராகு மற்றும் சந்திரனை ஜீவகாரகன் தொடுகிறார். இது போன்ற அமைப்புகள் தொலைதூர பயணம் மற்றும் விமான பயணம் மற்றும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மேலும் கொடுப்பினை மற்றும் தொழிலுக்கு உள்ள காரகனான சனி தனது ஒரே நேர்கோடாகிய ஒன்பதாம் வீட்டில் தொடர்பு ஏற்படுவதால் வேலை நிமித்தமாக இவர்கள் வெளிநாட்டில் ஒரு சுகமான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பார்கள். இது போன்ற ஜாதகங்களில் பெண்களின் ஜாதகத்திற்கூட ஒரு சுக்கிர பகவானாகிய ஜீவகாரகனுக்கு ராகு மற்றும் சந்திரனின் தொடர்பு ஏற்படும் பொழுது அவர்களுக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்போ அல்லது தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ வெளிநாடு செல்லும் அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. நன்றி, வணக்கம்.